Welcome to our channel. இப்போ வந்து நீங்கள் பார்க்குறது வந்து இன்றைக்கி சமையல் வீடியோ கிடையாது. இது வந்து மிளகா தனியா எப்படி அரைக்கிறதுன்னு கேட்டிருந்தாங்க, அதை பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து 1 கிலோ தனியா, மழை காலன்றதுனால முன்னாடியே நாங்கள் வந்து இது பண்ணி அரைச்சி வச்சது கூட. இது வந்து வெளியூருக்கு அனுப்புறதொட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இது வந்து இந்த மிளகாத்தூள் வந்து நான் வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன், அதை அனுப்பிச்சாச்சு. இது வந்து தனியா 1 கிலோ தனியா, இது வந்து அரை கிலோ மிளகா. இது வந்து நான் தனித்தனியாக அரைச்சிக்கிறேன். ஏன் தனித்தனியாக அரைச்சிக்கிறேன்னா, இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணும்போதோ இல்லை உடம்பு சரியில்லாதவங்களுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணும்போது ரொம்ப உடம்புக்கு நல்லது, ஜீரண சக்தி இதெல்லாம் ஆகிறதுக்கு இதில் வந்து சாமான்லாம் போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். இதில் 1 கிலோ தனியாவுக்கு என்ன சாமான் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன்னா, கடுகு எல்லாமே 50 கடுகு, 50 கிராமு மிளகு, 50 கிராமு சீரகம், 50 கிராமு, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை நல்ல ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை வந்து நல்லா காய வச்சுட்டு அதை வந்து கழுவி நல்லா காய வச்சுட்டு அதில் போட்டுக்கணும் கருவேப்பிலையை. அதுக்கப்புறம் வந்து மஞ்சள், விரலி மஞ்சள் வந்து ஒரு 25 கிராம் வந்து விரலி மஞ்சள் முழுசாக நல்லா சுத்தமான ஃபஸ்ட்டு குவாலிட்டி விரலி மஞ்சள் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து சுக்கு, நாங்கள் வந்து சுக்கு ஒரே ஒரு சின்ன துண்டு போடுவோம். ஏன்னா அது வந்து வயிற்று பொறுமல் இதெல்லாம் தீக்குன்றதுனால சுக்கு அம்மா வந்து ரெகுலராக போடுவாங்க. அண்ணா வந்து அமெரிக்காவில் இருக்குது. ரெகுலராக அதை மிளகா தனியாலாம் வந்து நாங்கள் எல்லாமே இந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இட்லி மிளகா பொடி, அப்புறம் ரெடிமேடு சட்னி பொடி எல்லாமே அம்மா வந்து வீட்டில் செய்து அனுப்புவாங்க. அங்கே அவங்க வாங்க மாட்டாங்க, வாங்கி 1 இயருக்கு பேக் பண்ணி வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி மிளகா தனியா தான் இது. இதை வந்து அம்மா வந்து ஒரு துண்டு சுக்கு போடுவாங்க. அப்புறம் கல் உப்பு கொஞ்சம் போட்டு அரைப்போம். இதுதான் இதோட இது. மிளகாத்தூள் வந்து தனியாக அரைச்சி கொடுப்போம். ஒன்றா சேர்த்து வேணும் அப்படின்றவங்களுக்கும் ஒன்றா சேர்த்து அரைச்சி கொடுப்போம். தனியாக வேணுன்றவங்களுக்கு தனியாக அரைச்சி கொடுப்போம். ரெண்டுமே நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி தனியாக மிளகா தூள். இதை பார்க்குறவங்க வேணும்னா இதே மாதிரி நீங்களும் செய்து அரைச்சி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும் சாம்பார் குழம்பெல்லாம். அப்படி வேணும்னாலும் நாங்கள் அரைச்சி கொடுக்கறதுக்கும் ரெடியாக இருக்கோம். ஏன்னா நாங்கள் ஏற்கனவே அனுப்பி கிட்டத்தட்ட 38 வருஷமாக அண்ணா அங்கே இருக்காங்க. ஏற்கனவே அனுப்பி பழக்கம் இருக்குது எங்களுக்கு. அதனால் வந்து நீங்கள் வேணும்னா எங்களுக்கு கேளுங்க, நான் அனுப்புகிறேன். இல்லை இதே மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பெல்லாம் நல்லா டேஸ்டியாக வரும். இந்த வீடியோவை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.